அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ் இலக்கியத்தில் பாடம் நான்கு எட்டுத்தொகை பத்து பாட்டு. இலக்கியம்னு வந்துட்டாவே மேக்சிமம் இந்த பதினெண்டு கீழ்கணக்கு மேல்கணக்கில் தாங்க கொஸ்டின் கேட்பாங்க. அதில் முக்கியமானது வந்துட்டு மேல்கணக்கு நூல்கள். இதில் எட்டு தொகை பத்து பாட்டு. எட்டு தொகையில் எட்டு நூல்களும் பத்து பாட்டில் பத்து நூல்களும் இருக்கும். அதனால தான் அந்த பேரே வந்துச்சு. எட்டு தொகையில் முதலாவதாக இருக்கிற நூல் என்ன பார்த்தோம்னா புறநானூறு. இது வந்து புறநானூறு வந்துட்டு நானூறு பாடல்கள் இருக்கும். புறநானூறு நம்ம பேர்லேயே வந்துடும் நானூறு. ஒரு சில இதில் மட்டும் கடவுள் வாழ்த்து எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். அதுக்கு
பார்ப்போம். புறநானூறுல மொத்தம் நானூறு பாடல்கள். இதுக்கு வேறு பெயர்கள் என்னன்னா
எனவும் புறப்பாட்டு எனவும் அழைக்கப்படும். ஆயிரத்தி
உவேசா தான் இதை பதிப்பிச்சிருக்காரு.
இந்த நூல் வந்துட்டு அகவற்பாக்களால் ஆனது. இப்போ புறநானூறு வந்து எந்த பாக்களால் ஆனது? அகவற்பா வெண்பாலாம் கேட்பாங்க. அகவற்பா நம்ம சூஸ் பண்ணணும். நானூறு பாடல்களையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததாருன்னா ஜிஎல் ஹார்ட். இதை வந்துட்டு இந்த புறநானூரை சுருக்கிய வடிவம் வந்துட்டு ஜியு போப் வெளியிட்டிருப்பாரு. அகநானூறு. அகநானூறு இதுலேயும் நானூறு இருக்கா? அதுலேயும் நமக்கு புரிஞ்சிடும் நானூறு பாடல்கள். இதனுடைய வேறு பெயர் வந்து நெடுந்தொகை. வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து புலவர்களால் பாடப்பட்டது. அதுவும் புறநானூறும் புலவர்களால் பாடப்பட்டது. இது வந்து அக்யூரேட் நம்பர் தெரிஞ்சதுனால நம்ம புக்கில் கொடுத்ததுனால நம்ம மென்ஷன் பண்ணுறோம். அடிகள் குறிஞ்சியில் வந்துட்டு இரண்டு நான்கு அடிகள் வரும். முல்லையில் நான்கு பதினாலு, மருதம் ஆறு பதினாறு, நெய்தலில் பத்து இருபது, பாலையில் வந்துட்டு ஒன் த்ரீ ஃபைவ் செவன் அப்படி வரும். இது வந்துட்டு மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். களிற்று யானை நிரை, மணிமேடை பவளம், நித்தில கோவை. இதில் நூற்றி அறுபது பாடல்கள், நூற்றி ஐம்பது பாடல்கள், நித்தில கோவையில் நூறு பாடல்கள், மொத்தமாக நமக்கு வந்துட்டு நானூறு வரும். அடுத்தது நற்றிணை. நல் எனும் அடைமொழியாக கொண்ட நூல் தான் நற்றிணை. இதுலேயும் நானூறு பாடல்கள். முதலாவதாக வைத்து போற்றப்படும் நூல். என்னதான் புறநானூறு தான் முன்னாடி இருந்தாலும் நமக்கு முதலாவதாக வைத்து போற்றப்படும் நூல் எட்டு தொகையில் ஃபஸ்ட்டு முதலாவதாக வைத்து போற்றப்படும் நூல் தான் நற்றிணை தான். ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு அடிகள் இதுக்கு இருக்கும். தொகுப்பித்தவர் வந்துட்டு பன்னாடு தந்த மாறன் வழுதி. கடவுள் வாழ்த்து தொகுத்தவர் வேற வருங்க, தொகுப்பித்தவர் வேற வரும். தொகுத்தவர்னா அவர் தான் அந்த ஒர்க்கை செஞ்சிருப்பாரு. தொகுப்பித்தவர்னா அதை சொல்லி செஞ்சவங்க. கடவுள் வாழ்த்து பெருந்தேவனார். மேக்சிமம் எல்லாத்துக்கும் கடவுள் வாழ்த்து பெருந்தேவனார் தான் பாடியிருப்பார். குறுந்தொகை இதில் வந்துட்டு நானூற்றி ஒன்று ப்ளஸ் ஒன்று, இந்த ப்ளஸ் ஒன்றுனா கடவுள் வாழ்த்து. அப்போ மொத்தமாக நானூற்றி ரெண்டு பாடல்களை குறிக்கும் குறுந்தொகையில். இதில் நானூறு வரலையா, அதனால் புறநானூறுலாம் கரெக்டாக நானூறு. இதில்
எக்ஸ்ட்ரா வர்றது ஞாபகம் குறுந்தொகையில. இது வந்துட்டு நாலு முதல் எட்டு அடிகள் இருக்கும் இந்த பாடு பாடல்கள். நல்ல அடைமொழி, நல்ல குறுந்தொகை அப்படின்னு வரும். நற்றிணை வந்து நல் நற்றிணை அப்படின்னு வரும். முதலாவதாக தொகுக்கப்பட்டது இந்த எட்டு தொகை எட்டு பாடல்கள்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தொகுக்கப்பட்டதும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டதும் இந்த நூல் தான். இது குறுந்தொகை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல சௌரி பெருமாள் ஐயா அரங்கனார் தான் இதை பதிப்பிச்சிருப்பாரு.
தொகுத்தவர் வந்துட்டு பூரிக்கோ. கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். முன்ன பார்த்த மாதிரியே தான் பெருந்தேவனார் தான் மேக்சிமம் எல்லாத்துக்கும் கடவுள் வாழ்த்து வருவார். ஐங்குறு நூறு, ஐந்து குறு நூறு, அப்ப அதுலயே வந்துருச்சு நமக்கு ஆன்சர் ஐநூறு பாடல்கள். இது வந்துட்டு மூன்று அடி, மூணு டு ஆறு அடிகள், ஏன்னா குருன்னு வந்துருச்சுல, அதனால மூணுல இருந்து ஆறு அடிகள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐந்து புலவர்கள் கபிலர், பேயனார், ஓரம்போகியார், அம்மூவனார், ஓதலாந்தையார். இதுல பேயனார் வந்துட்டு நூத்தி அஞ்சு பாடல்கள் பாடியிருப்பாரு. மிச்சம் முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு பாடல்கள் தான் இவங்களாம் கலந்து பாடியிருப்பாங்க. தொகுத்தவர் வந்துட்டு கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் வந்து சேரலம்புரை, சேரல் இரும்பொறை. பெரும்பாலும் தொகுப்பவர் வந்து மன்னவர், மன்னர்கள் பேர் தான் வரும், ஏன்னா அவங்க தான் ஆர்டர் போடுவாங்க. அவங்களுக்கு என்னங்க புலவர்கள்லாம் தொகுப்பாங்க. அகவற்பாக்களால் ஆனது, இதுவும் அகவற்பாக்களால் ஆனது புறநானூறு மாதிரி. கடவுள் வாழ்த்து பாடியது பெருந்தேவனார் தான், முன்ன மாதிரி தான். அடுத்தது கலித்தொகை. கலித்தொகை வந்துட்டு நூத்தி ஐந்து பாடல்கள் கொண்டது. இது வந்துட்டு கலிப்பாக்களால் ஆனது. இங்க பாருங்க, இதுலயே களி அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கிறதுனால கலிப்பாக்களால் ஆனது அப்படின்னு சொல்றோம். இத்தொகுப்பு வந்துட்டு நல்ல தூணார். பரிபாடல், இதுக்கு வந்துட்டு ஓங்கு, ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓங்கு என்னும் அடைமொழி கொண்டது. இருபத்தி நாலு பாட்டுல எழு எழுபதுல இருபத்தி நாலு பாட்டு தான் நமக்கு கிடைச்சிருக்கும். மித்தது வந்து காலப்போக்கில் அழிஞ்சிருக்கும். இது வந்து பண்ணுடன் இயற்றப்பட்ட நூல். எட்டு தொகையிலே பண்ணுடன் இயற்றப்பட்ட நூல் எதுன்னு கேட்டா நம்ம பரிபாடலை சொல்லணும். அது பதிற்று பத்து, பதிற்று பத்து இதுலயே வருதுல, பதிற்று பத்து, பத்து இன்ட்டு பத்து நூறு பாடல்கள். அடுத்தது சேர மன்னர்கள் பத்து பேர் பாடியது. சேர மன்னர்கள் பத்து பேர். இதுல ரெண்டாம் பத்து பாடல் யாருன்னா நெடுஞ்சேரலாதன் என்னும் மன்னன். ஏன் பத்து நீங்க கொடுக்கலன்னு கேட்டீங்கன்னா நம்ம புக்ல ரெண்டாம் பத்து தான் இருக்கு, புது புக்ல. நம்ம எல்லாத்தையும் படிச்சு டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஃபர்ஸ்ட் இதை கவர் பண்ணிட்டு நமக்கு டைம் இருந்தா எக்ஸ்ட்ரா படிப்போம். ஃபர்ஸ்ட் நமக்கு தேவை பாஸ் மார்க். பத்து பாட்டு, பத்து பாட்டு வந்துட்டு பெரும்பாணாற்று படை. இதுல வந்துட்டு பத்து பாடல்கள் இருக்கும். அதுக்கு தான் அது பேரே பத்து பாட, பத்து பாட்டு. பத்து பாடல்களை வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பெரும்பாணாற்றுப்படை. இதை அப்படி இயற்றியவர் பாட்டுடை தலைவன். இவரை பத்தி பாடியிருப்பாரு, இவர் பாடியிருப்பாரு. அதெல்லாம் அப்படி நம்ம சரி சிம்பிளிஃபை எல்லாத்துலயும் இந்த மெத்தட்ல கொடுத்துருப்போம். இயற்றியவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்துட்டு பட்டினப்பாளையம், பத்து பாட்டுல இருக்கிற பட்டினப்பாளையம் இவரே தான் இயற்றியிருப்பாரு. அடுத்தது இது பாட்டுடை தலைவன் வந்துட்டு தொண்டைமான் இளந்திரையன். மேக்சிமம் எல்லாம் மன்னர்களாக தான் இருப்பாங்க. அதாவது சேர மன்னர்கள் பத்து பேர் பத்தி பற்றிய பாடல் தானே இது. மதுரை காஞ்சியில வந்து எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பாடல்கள். இயற்றியவர் வந்துட்டு மாங்குடி மருதனார். இதுல பாட்டுடை தலைவன் வந்து நெடுஞ்செழியன், பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். முல்லைப்பாட்டுல நூற்றி மூன்று பாடல்கள் இருக்கும். இதுதான் சின்ன பாட்டு, இது வந்துட்டு பெரிய பாட்டு. எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடி இருக்கிறதுனால பத்து பாட்டுல பெருசு இதுதான், சின்னது முல்லைப்பாட்டு. இயற்றியவர் வந்துட்டு நப்பூதனார். இது வந்து ஆசிரியர் பாக்களால் ஆனது. அடுத்தது மலைப்படுகடாம், ஐநூத்தி எண்பத்தி மூணு பாடல்கள் இருக்கு. அதுல பாடல்கள்லாம் அதாவது அடிகள். இயற்றியவர் வந்துட்டு பெருங்கௌசிகனார். இதனுடைய பாட்டுடைய தலைவன் வந்துட்டு நன்னன். நெடுநல் வாடை, இதுல வந்துட்டு நூத்தி எண்பத்தி எட்டு அடிகள் இருக்கும். இயற்றியவர் வந்துட்டு நக்கீரர். நக்கீரன் நமக்கு நிறைய எழுதியிருப்பாரு. பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன்.
ஆசிரியப்பாக்களால் ஆனது. சிறுபாணாற்றுப்படை இது வந்து இருநூத்தி ஒன்பது பாடல்கள். இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார் இவர் இயற்றியிருப்பாரு. பாட்டுடை தலைவன் வந்துட்டு ஓய்மா நாட்டு நல்லிய கோடன். அவ்வளவுதாங்க. இங்க மேக்சிமம் எல்லாம் அந்த தலைவர்களையும் இயற்றியவர்களை பத்தியும் பார்த்திருக்கோம். போக போக நம்ம பாடல்கள்லாம் இன்னும் பிரீஃபா பார்ப்போம். ஏன்னா பாடல்களே ரொம்ப முக்கியம். அந்த பாடல் வரி கொடுத்துட்டு இந்த பாடலை பாடியது யார், இல்லை எந்த நூல்ல வருதுன்னு கேட்பாங்க. அது போக போக நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். Thank you.